இலங்கையில் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனுர குமார திசநாயக் ஒரு சீன ஆதரவாளர், இந்தியாவுக்கு எதிரானவர், இலங்கை தமிழர்களுக்கு எதிரானவர். இதுவரை பல சமயங்களில் இந்தியாவுக்கு எதிராக அவர் பேசியிருக்காரு, இலங்கை தமிழர்களுக்கு எதிராக பேசியிருக்காரு. ராஜபக்சே காலத்துல இராணுவத்துடைய செயல்பாட்டிற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிற பல விஷயங்கள் இப்ப இவர் மீது குற்றச்சாட்டா வைக்கப்படுது. இங்க இவர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், புதிய அதிபர். இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு புரட்சி ஏற்பட்டு அதன் மூலம் இவர் வந்து புரட்சி நாயகனாக இங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இருக்கலாம், இருந்தாலும் இவருடைய சீனாவுடைய ஆதரவு இந்தியாவுக்கு எதிராக திரும்புமா? ஏற்கனவே ராஜபக்சே இருந்தார். ராஜபக்சே வந்து சீனாவுடைய ஆதரவாளர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால தான் அங்கே பல விஷயங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து விலைவாசி உயர்வு, பல பிரச்சனைகள், உள்ளூர் மக்களுக்கே வந்து அவர் மீது அதிருப்தி ஏற்பட்டதுனால தான் அவர் வந்து நாட்டை விட்டு ஓடுனார்னு சொல்லலாம். இப்போ மக்களுடைய புரட்சினால இந்த புரட்சி நாயகன் இந்த முறை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இவர் மூலம் வந்து இந்தியாவுக்கு என்ன ஒரு பாதகம் ஏற்படுத்தப்படும், இலங்கை தமிழருக்கு என்ன பாதகம் ஏற்படுத்தப்படும், இதற்கு முன்னாடி அவர் இந்தியாவிற்கும் இலங்கை தமிழருக்கும் எந்த மாதிரியான எதிரான நிலைப்பாட்டை வைத்திருந்தார் அப்படிங்கிறத நீங்க வீடியோவில் பார்க்க போறோம். இலங்கையில பல எதிர்பார்ப்புகளுக்கு அப்புறம் வந்து இலங்கையுடைய அதிபர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அனுர குமார திசநாயக் அப்படிங்கிறவர். இவர் வந்து ஏகேடி அப்படின்ட்டு எல்லோராலும் அழைக்கப்படுகிறார் அப்படிங்கிறத விட இவர் மக்களுக்கான ஒரு தலைவர். இவர் இலங்கையில நடந்த மக்கள் புரட்சிக்கு காரணமே இவர்தான். விலைவாசி உயர்வு கூடிருச்சு, திவாலா போது இலங்கை அப்படின்னு இருக்க பட்சத்துல மக்களுக்குள்ள ஒரு புரட்சி ஏற்பட்டது. புரட்சி ஏற்பட காரணமே இவர்தான். அங்க வந்து 14 மணி நேரம் மின்வெட்டு ஏற்பட்டது. அந்த மின்வெட்டுக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டி அந்த அரசுக்கு எதிராக போராட வைத்த ஒரு புரட்சியாளர் அப்படின்னா அது இந்த அனுர குமார திசநாயக்கு தான் அப்படிங்கிற மக்கள் மத்தியில அவருக்குண்டு ஒரு இமேஜை உருவாக்கி கொண்டார். கடந்த 2019 தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலையும் இவர் நிற்கிறாரு. நிற்கும்போது அவர் வாங்கின வாக்குகள் அப்படின்னு பார்த்தா 3.16% மட்டும்தாங்க. ஆனா இந்த முறை அவர் வாங்கின சதவீதம் அப்படின்னு பார்த்தா 52% மேல். அப்ப கடந்த 5 ஆண்டுகளில் அவர் எந்த அளவு மக்களை மூல செலவு செய்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் தெரியும்.
இன்னைக்கு சிங்களர்கள் எல்லோரும் வந்து அவரை போற்றி புகழலாம். ஆனா அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் வந்து இந்தியாவுக்கு எதிராகவும் இலங்கை தமிழர்களுக்கு எதிராகவும் இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ராஜபக்சே ஆட்சி காலத்தில் அவர் இலங்கை தமிழர்களுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கைகள் பல வந்து எடுத்தார். அந்த இராணுவ நடவடிக்கை எடுக்கும்போது இந்தியா இருக்கிற தமிழர்கள் பலர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தோம். ஆனா அங்கு இருந்த இந்த அனுர குமார திசாநாயக் வந்து ஆதரவு தெரிவித்தார் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு இராணுவ நடவடிக்கைக்கும் அவர் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருந்தார். அப்ப அங்கே வந்து அவர் தமிழர்களுக்கு எதிராக அவர் செயல்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குங்க. அந்த சமயத்துல போர் வேணாம், சமாதானமா போயிடுவோம் அப்படின்ட்டு ஒரு பேச்சுவார்த்தை ஓடுச்சு. அந்த சமாதானத்திற்கு எதிராக குரல் கொடுத்தார் அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க, இலங்கை சிங்களர்களுக்கும் அதாவது விடுதலை புலிகளுக்கும் சமாதானம் என்பது கிடையாது. அந்த சமாதானத்துக்கு நாங்கள் எதிராக இருக்கோம், போர் தான் ஒரு வழி அப்படிங்கிட்டு சமாதானத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவர் இன்று அதிபராக இருக்கிறார். அதே மாதிரி இலங்கையில ஈழத் தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல இவர் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இலங்கையில இவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இவர் இலங்கையில ராஜபக்சே எப்படி இனவாத அரசியலை முன்னெடுத்து போனாரோ அதே மாதிரி இவரும் சமயத்துல பல இனவாத செயல்களில் ஈடுபட்டார்கள், கருத்துக்களை சொன்னாங்க. பாரம்பரியாவே இவங்க இந்தியாவுக்கு எதிரான விரோதமான கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி இவர்கள் மீது பல குற்றச்சாட்டு வைக்குதுங்க. இலங்கையில் இருக்கும் தமிழர்கள் சுயாட்சி வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சாங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய படை, அமைதி காக்கும் படை வந்து இலங்கையில் இருக்கும்போது அதற்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள் அப்படின்னா இந்த அனுர குமார திசாநாயக் உடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இவரும் தான். இலங்கையில தோட்ட தொழிலாளர்கள் இருக்காங்க. அந்த தோட்ட தொழிலாளர்கள் வந்து மலையாள தமிழ் மக்கள் அப்படிங்கிற விஷயம் எல்லோருக்கும் தெரியும். அது இந்தியா வந்து இலங்கை ஃபுல்லா இந்தியர்களையும் தமிழர்களையும் பெருக்குவதற்காக ஒரு கருவியா பயன்படுத்துது அப்படின்னா அது இங்க இருக்க தோட்ட தொழிலாளர்களை தான் அப்படின்னு சொல்லி தோட்ட தொழிலாளருக்கும் எதிராக அவர் குரல் கொடுத்தவர் தான் இன்றைய அதிபர். பல சமயங்களில் இந்தியாவும் இலங்கையும் வந்து பல ஒப்பந்தங்கள் போட்டாங்க. பொருளாதார ரீதியாக, வணிக ரீதியாக, இந்த மாதிரி பல ஒப்பந்தங்கள் போடும்போது அந்த ஒப்பந்தங்கள் எல்லாத்திற்கும் எதிராக நின்று குரல் கொடுத்தவர் இந்த அனுர குமார திசநாயக் இந்த மாதிரி அவருடைய கட்சி JVP கட்சியும் தமிழர்களுக்கும் இந்தியாவுக்கும் எதிராக செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இலங்கையில குற்றச்சாட்டு இருக்குங்க. தமிழர்கள் மத்தியிலும் குற்றச்சாட்டு இருக்கு. அப்படிப்பட்டவர் வந்து இன்னைக்கு வந்து அதிபராக இருக்கிறார், இலங்கையில் அதிபராக இருக்கிறார். இவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? ஏற்கனவே மாலத்தீவுல அதிபர் சீனாவுடைய ஆதரவு போக்க கடைபிடிக்கிறார். அதே மாதிரி இலங்கையில இருக்கும் புதிதாக வந்த அனுர குமார திசநாயக்கும் சீனாவுடைய ஆதரவின் பேரில் போவாரா, சீனாவின் பின்னாடி போவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இதுல சீனாவுடைய ஆதரவாளர் அப்படிங்கிறதுனால இவருடைய தேர்தல் வேலைகளுக்கும் மறைமுகமாக சில வேலைகள் சீனா பார்த்திருக்கிறது. தனக்கு ஆதரவானவர் வந்து இங்கே அதிபராக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காக சீனாவும் அங்க மறைமுகமாக வேலையை பார்த்திருக்குன்னு குற்றச்சாட்டு இருக்குங்க. இருந்தாலும் சமீபத்தில் இவரை அழைத்து நம்ம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பேசினார். இலங்கையில் எல்லோரும் உலகமே எதிர்பார்த்துக்கு இருக்கிற தேர்தல் முடிச்சு அதிபரும் வந்துட்டார். இந்த சமயத்துல எல்லோரும் இலங்கையில தேர்தல் முடிந்தது, அதிபரும் வந்து விட்டார். அங்கிருக்கும் தமிழர்களுடைய நிலை என்ன ஆக போகுது? மீண்டும் ஒரு ராஜபக்சேவுடைய ஆட்சியை காணப்போகிறார்களா? இந்தியா மறுபடியும் ஒரு நட்பு நாடு அப்படின்னா இலங்கை அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை தாண்டி ஒரு எதிரியை உருவாக்க போகிறாரா? சீனாவை கொண்டு வந்து இலங்கையில உட்கார வைக்க போறாரா? பாய் விரித்து இலை போட்டு சாப்பாடு போட்டு இங்கே வந்து தங்கிக்கொள் அப்படின்னு சொல்லி சிவப்பு கம்பளம் விரித்து அழைக்க போகிறாரா அப்படின்ட்டு இனி அவர் எடுக்க போற ஒவ்வொரு நடவடிக்கையிலும் தெரிய வரும்.